குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அந்த பிரசவ பாதை ரொம்ப டேமேஜ் ஆயிடுதுங்க. ஆனால் இயற்கையாகவே உடம்பு அந்த இடத்துல ரத்த ஓட்டம் அதிகம் இருக்கிறதுனால ஒரு வாரத்தில் அது அப்படியே குணமாயிடும். சிலவங்களுக்கு தையல் ரொம்ப டைட்டாக போட்டிருந்தான்னு வச்சுக்கோங்க, அது வலி ஜாஸ்தி இருக்கும். ரெண்டாவது விட்டு போகிற சான்ஸும் இருக்கும். இன்னொன்று மைல்டாக கிருமி ஏதாவது இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுவும் திருப்பி ரீசூச்சரிங் தேவைப்பட வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் தையல் போட்டிருக்காங்களோ போடலையோ, எப்படி இருந்தாலும் அந்த இடம் திருப்பி பேக் டு நார்மல் ஆகணும். ஸோ பிரசவ பாதை பேக் டு நார்மல் ஆச்சுன்னா தான் உங்களோட உடலுறவு பண்ணுறதுக்குள்ள இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். எப்போ இருந்து உடலுறவு பண்ணலான்னா நாலு நாள் அஞ்சு நாள் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் இருந்தே பண்ணலாம். ஆனால் பெனிட்ரேட்டிவ் செக்ஸ், அதாவது ஆண் உறுப்பு உங்கள் வெஜைனாக்குள்ளே போகாமல் மற்றதெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். அது எப்போ உள்ளே போகலாம் அப்படின்னா உங்கள் உடம்பு எப்போ ரெடியாக இருக்குதோ, ஹஸ்பண்டுக்கு தேவைங்கிறதுக்காக பண்ணாதீங்க, அது இன்ஃபெக்ஷன் வந்து முடியும். உங்கள் உடம்பு எப்போ உடலுறவு தேவைன்னு கேட்குதோ அந்த டயத்தில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அது ஸ்டார்ட் பண்ணாலும் பண்ணலைனாலும் இந்த ஜிம்பால் எக்ஸசைஸ் கட்டாயம் பண்ணுங்கள். பண்ணும்போது அந்த இடம் நல்லா சுருங்கி விரியும், சுருங்கி விரியும், சுருங்கி விரியும், சுருங்கி விரியும் போது அந்த மசில்லாம் நல்லா அழகாக திருப்பி வந்துடும். நரம்புகள்லாம் திருப்பி வளர ஆரம்பிச்சுக்கும், ரத்த ஓட்டம் அதிகமாகும். திருப்பி எப்படி நம்ம வாயில் புண்ணு வந்தால் ஆறிட்டு கொஞ்ச நாளில் நல்லா நார்மலாக இருக்குது இல்லையா, அது மாதிரி அதுவும் இயற்கையிலே குணமாயிடும். ஸோ இது ரொம்ப முக்கியம். ரொம்பவும் ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதனால் வெள்ளப்படுறது ஜாஸ்தி இருக்கும். ஸோ தயிர் மோர் சாப்பிட்டீங்கன்னா அதில் இருக்கிற நல்ல பாக்டீரியா லாக்டோபெசிலஸ் வெஜனால அது பாட்டுக்கு இருக்கும். அது இருந்துச்சுனாலே உங்களுக்கு பேட் ஸ்மெல் இருக்காது, நல்ல நார்மல் பெண்களோட ஸ்மெல் இருக்கும்.